வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம சிட்டில இன்னைக்கு ValentinesDay நிறைய பேர் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கப்பிள்ஸ் அந்த ValentinesDay எப்படி பாக்குறாங்க, எப்படி ஃபீல் பண்றாங்க, அதே மாதிரி சிங்கிள்ஸ் கிட்டே சில கொஸ்டின்ஸ் இருக்குது, என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்க அந்த ValentinesDay உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ வாங்க அவங்க கிட்டே கேட்டு அது என்னன்னு தெரிஞ்சுப்போம்.
காதலர் தினம்.
இவர் ஒரு டாக்டர், சர்ஜரி மேல செய்து கொண்டிருக்கக்குள்ளதான் என்ன முதல் முதலாக பார்த்தவர்.
இருக்கிறதா ஒரு தலை காதல்.
සිංහල හොඳයි.
என்னதான் இருந்தாலும் லவ் அந்த அன்புனாலும் மாறாது தானே.
உங்ககிட்ட ஒரு சில கொஸ்டின்ஸ் இருக்கு ப்ரோ, நீங்க அதுக்கு மட்டும் ஆனஸ்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா போதும். இப்போ இது நீங்க லவ் பண்ணது வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் லவ்வா?
இல்ல.
ஸோ உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் இருந்தா அந்த லவ்ல மறக்க முடியாத எதுவும் மெமரிஸ் இருந்தா எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
මගේ ෆස්ට් ලව් එක තමයි ඔය තාමත් ඉන්නේ ඉස්කෝලේ ඉඳන් තාමත් ඒක තමයි තාමත් ඉන්නේ. මම කියන්නේ ලව් එකක් කියන්නේ ජොබ් එකක් නෙවෙයි ඒක. ඒක ජොබ් එකක් නෙවෙයි, ජොබ් එකක් වගේ එකක් නැත්තම් එකක් මාරු කරලා යන එකක් නෙවෙයි. ඒක ඇඟීමක්නේ. ඒ ඇඟීම තියෙන්න ඕනේ. ඉතින් හැමදාමත් තිබ්බොත් ඉතින් හැමදාමත් ඉන්නත් පුළුවන්.
අපි සෙම්බුවත්තේ ගියා. එදා තමයි ෆස්ට් ටයිම් මේ දුර ගමනක් ගියේ. ඒ එදා තමයි.
மறக்க முடியாத மெமரிஸ்னா மீட் பண்ணது தான்.
மீட் மீட் பண்ணது. ஸோ இப்போ இருக்க லவ்ல உங்களுக்கு மறக்க முடியாத மெமரிஸ்?
மீட் பண்ணாது தான்.
ஸோ உங்களுடைய லவ் வந்து லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் லவ்வோ இல்லைன்னா பக்கத்துல தான்? லாங். ஸோ இந்த வீடியோ அவங்க பார்த்துட்டு இருக்காங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சொன்னா மீட் பண்ண சான்ஸ் கிடைச்சா மீட் பண்ணலாம். ஒரு ஒரு தடவை தான் மீட் பண்ணுறீங்க. மீட் பண்ண கிடைச்சா மீட் பண்ணலாம்.
தென் இப்போ வந்து டூ கே கிட்ஸ் லவ் வந்து பெஸ்ட்டா இல்லைன்னா நைன்டீன் கிட்ஸ் லவ் பெஸ்ட்டா?
நைன்டீன் தான். நான் டூ கே தான், பட் நைன்டீன் பெஸ்ட்.
ஓகே, நிறைய பேருக்கு வந்து நைன்டீன் கிட்ஸ் லவ் தான் நிறைய பேர் சொல்றாங்க. நீங்க சிங்கிளா?
சிங்கிள்.
ஆ சரி, இப்போ நீங்க சிங்கிளா இருக்கீங்க. தென் ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஒரு லவ் வந்தா அது எந்த படத்தோட லவ் மாதிரி இருக்கும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
படம்னா மணிரத்னத்து ஏதாவது ஒரு படம்.
ஏதோ ஒரு படம் சொல்லுங்க.
இல்ல ஏதாவது இது
ஸோ உங்களுக்கு மணிரத்னமோட படத்துல மாதிரி ஒரு லவ் ஒன்று உங்களுக்கு கிடைக்கும்.
இல்ல படம் நிறைய படம் இருக்குது.
ஒரு மூணு படம் சொல்லுங்க உங்களுக்கு.
Love today.
Love today கண்டிப்பா யாருமே சொல்லக்கூடாது.
இல்ல, அப்படி இருக்கணும்னு ஒரு இது.
ஸோ லவ் டுடே வேற
வேற ஜித்தன் படம் மாதிரி.
காலையில பதினோரு மணிக்கு கரண்ட் பில்ல கட்டிட்டு வரேன்னு ஆட்டிக்கிட்டு போனா இன்னும் வீடு வந்து சேரல.
ஸோ நீங்க வந்து இப்போ சிங்கிளா இருக்கீங்க. ஸோ ஃபியூச்சர்லயோ இல்லைன்னா உங்களுக்கு ஒரு லவ் ஒன்று கிடைச்சா அது எந்த படத்தோட லவ் மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா?
நமக்கு உண்மையா இருந்தா போதும்.
பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாம் இது. ஸோ என்னைக்காச்சும் உங்களுடைய க்ரஷுக்கு வந்து ஆயிரம் மெசேஜ் அனுப்பிட்டு அதை டிலீட் பண்ணிருக்கீங்களா?
இல்ல.
அப்படியா? க்ரஷ் இருக்காங்களா?
கண்டிப்பா.
இது கண்டிப்பான டக்குன்னு சொல்லிட்டு அடிக்கடி நடக்கிற மாதிரி.
டைம் நான் ஒரு சொல்லிட்டேன், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம்
இல்ல, க்ரஷ் எல்லாம் இல்ல. ஒரு லவ் இருந்து அது போயிட்டு அவ்வளவுதான். நல்லதான். இல்ல நம்ம மிஸ்டேக் இல்ல. சில நேரம் நம்ம பாக்குற பார்வைக்கும் அவங்க பாக்குற பார்வைக்கும் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ அவங்க மைண்ட் செட் வேற. ஸோ லைஃப் டைம் போக போக அவங்க மாறிட்டாங்க, நான் மாறல, அவ்வளவுதான்.
ஸோ இந்த வீடியோ உங்க எக்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவங்க கமிட் ஆயிட்டாங்க ப்ரோ. அவங்க லவ் பண்ணி ஆஃப்டர் பிரேக்கப் ஒன் மந்த்லயே கமிட் ஆயிட்டாங்க.
இப்போ அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நீங்க அவங்களுக்கு ஏதாவது சொல்ல நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
ஸோ உங்க க்ரஷ் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே.
வெக்கப்படாம சொல்லணும்னு சொல்றீங்க, I love யூன்னு சொல்றேன்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க இவரோட க்ரஷ் உங்களுக்கு ப்ரொபோஸ் பண்றாரு. இப்போ சிங்கிளா இருந்தா நம்ம சந்தோஷமா இருக்கலாம், சிங்கிளா இருந்தா ஹாப்பியா இருக்கலாம்னு. அது உண்மையாவே சிங்கிளா இருந்தா சந்தோஷமா இருக்கலாமா, இல்லைன்னா மனசுக்குள்ள நமக்கும் ஒரு லவ் இல்லையே அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கா?
அவங்க அவங்க லைஃப் போற இதை இப்போ இப்போ நான் ஹாப்பியா இருக்கிறேன்.
නෑ, සිංහලට ඉන්න එක සමහර අවස්ථාවලට හොඳයි. ඒ නැත්තම් අර දුක හිතුනහම මොකක් හරි ප්‍රශ්නයක් වුණාම කවුරු හරි ළඟින් ඉන්නවා නම් ඒකදී පාර්ට්නර් කෙනෙක් ඔ හිටි හිටියනම් හොඳයි කියලා හිතෙනවා. නැත්තම් සිංගල් හොඳයි.
கவலை கண்டிப்பா இருக்கு. சிங்கிளா இருக்க வேண்டிய ஒரு கவலை ஒன்று இருக்கு. பட் இருந்தாலும் சிங்கிளா இருக்கிறது ஒரு ஹாப்பி தான். தனி ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா.
சிங்கிளா ஒரு பார்ட்னர் இல்லாட்டியும் கஷ்டம் தான், பார்ட்னர் இருந்தாலும் கஷ்டம் தான், இல்லாட்டியும் கஷ்டம் தான்.
அதாவது புலிவால் மாதிரி, புலிவாலை பிடிச்சாலும் பிரச்சனை, பிடிக்கிறதுனால பிரச்சனை, அந்த மாதிரி. இப்போ லவ்னு சொல்றப்போ உங்களுக்கு மைண்ட்ல வர ஒரு விஷயம் என்ன?
லவ்னு சொல்கிறப்போ மைண்டில் வர விஷயம்னு சொன்னால் அவங்க பண்ணுற கேர் வேறு அதுபோல் தான். இனி லவ்னா
ආදරය කියද්දි මුලින්ම මතකෙට එන්නේ එයාගේ ඇස් දෙක.
මෙයාව තමයි මතක් වෙන්නේ නම්. ආදරේ කිව්වම ඉතින් අර අකුරු හතරක් නෙවෙයිනේ. ඒක අර කියලා නිම කරන්න බැරි විදිහේ වචනයක් විදිහට තමයි මට තේරෙන්නේ.
ஸோ அதே மாதிரி லவ்னு சொல்றப்போ உங்க மைண்டுக்கு வர மியூசிக் டைரக்டர் யாரு?
Music director six Sriram.
අවංක වෙන්න කියන්න ඕනේ. අර කියන්නේ සල්ලි පස්සෙම යන්න එපා තමයි කියන්නේ. මොකද සල්ලි නෑ තියෙද්දි එක විදියක්, ආයේ අඩු වෙන්න අඩු වෙන්න අඩු වෙන්න තව විදියක්.
ஸோ சிங்கிள்ஸுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
உண்மையிலேயே அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்ல ஒரு நாளுக்கு ஒரு நாள் தான், மிச்ச நாள் முன்னூற்றி அறுபத்தி நாலு நாளும் நல்லா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
කියන්න තියෙන්නේ අවංකව විශ්වාසයෙන් තේරුම් ගැනීමක් ඇතුව ආදරය කරන්න. කිසිම වෙලාවක අර පුංචිමවත් සැකයකින් එයා දිහා බලන්න එපා.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து சோஷியல் மீடியா இருக்க காலகட்டத்தில் மெசேஜ் பண்ணுவோம், லாஸ்ட் சீன் எப்போன்னு பார்ப்போம், ஸ்டேட்டஸ் போடுவோம், அப்படிலாம் லவ் பண்ணுவோம். பட் ரொம்பவே அதாவது அந்த காலத்தில் சில காதல் கதைகள் இருக்கும். ஸோ அது எப்படி இருக்குன்னு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு கேட்கலாம்.
காதலர் தினம் இப்ப இப்ப இருக்கிறதா ஒரு தலை காதல், இப்ப இருக்கிறதெல்லாம் ஒரு தலை காதல், பைசாஹே பை எல்லாமே காதல் எல்லாம் பைசாஹே. சரி, என்ன சலீம் அனார்கலி, லைலா மஜ்னூன், சாஜா ஷாஜஹான் மும்தாஸ் எல்லாம் அதெல்லாம் பழைய கதை. இதெல்லாம் இப்ப இப்ப அதெல்லாம் அவுடேட்டட், செல்வாதி படாது. சரி, இப்ப இருக்கிற எல்லாம் டிஃப்ரெண்ட் கன்செப்ட். மொபைலுக்கே விட்டு ஒரு மொபைல் பிரச்சனைக்கே டிவோர்ஸ் ஆகுது.
லவர்ஸ் டேனா சோஷியல் மீடியா இல்லாத இப்போ தான் சாக்லேட், பூ, டிஷர்ட் அப்படி எல்லாம் இருந்துச்சு. முந்தின எல்லாரும் என்ன நகை நட்டு வாங்கி கொடுப்பாங்க, சிலவங்க கொலுசு வாங்கி கொடுப்பாங்க. அதுதான் பாராதூரமாக நம்பிக்கையாகவும் இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஒரு இதாக ஒரு பழக்க பழக்கத்துக்கு ஒரு ஒற்றுமையாகவும் இருந்துச்சு.
எங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனா அது வந்து இறுதி வரைக்கும் எங்கட அப்ப தொடங்குனதுல இருந்து இன்றைக்கு இல்ல எங்கட இறுதி மூச்சு வரைக்கும் அந்த காதல் வந்து உயர்வாகத்தான் இருக்கும். அதாவது எங்கட அம்மா அப்பா பேசி முடிச்ச கல்யாணம், அதுக்கு பிறகுதான் நாங்க காதல் பண்ணி எங்களுடைய இறுதி காலகட்டம் வரைக்கும் அது வந்து நிரந்தரமாகவும் அன்றைக்குத்தான் நாங்க காதல் பண்ற மாதிரி இருக்கும். அதனால வந்து இப்பத்தியான் காதல் வந்து அப்படிப்பட்டதில்லை.
எங்கட காதல்ல இனி அந்த நாள் ஒரு கேர்ளை கண்டோம்னா இனி இப்போ அண்ணன் புஷ் பைசிக்கிள் இருந்துச்சு போவோம். இனி அவ மதிலுக்கு மேலால பாப்பா, இல்லாட்டி கேட்டுக்கு மேலால பாப்பா. இனி அப்படி ரவுண்ட் ரவுண்ட் அடிப்பான், அப்படி இப்படி இம்பம். இனி லெட்டர் லெட்டர் தான் கொடுப்போம்.
ஸோ அதே மாதிரி இப்போ வந்து கணவன் மனைவியா இருக்க நீங்க இந்த ஜேர்னில வந்து உங்களுக்கு மறக்கவே முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்னது? அதே மாதிரி மறக்கவே முடியாத ஒரு சோகமான விஷயம் என்ன? அதுல இருந்து எப்படி மீண்டு வந்தீங்க?
இப்படிதான் மறக்க முடியாதுன்னா அவருக்கு ஒரு பையனை நாங்கள் அந்த நேரம் ப்ரெக்னெண்ட்டாகவும் இருந்தோம். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் லவ் அந்த அன்புனாலும் மாறாது தானே. அன்புனாலும் லவர்ஸ் டே அன்னைக்கு ஒரு பையனை அவருக்கு சொல்லாமலே கிளினிக் போயிட்டு சொல்லாமலே லவர்ஸ் டே அன்னைக்கு அவருக்கு பொருள் ஒன்று வாங்க போயிட்டு வந்து அடி வாங்கியிருக்கேன். அடி வாங்கிட்டு சொல்லியிருக்கிறேன். அதுதான் மறக்க முடியாத சம்பவம். அதே மாதிரி எதிர்பாராத விதத்துல அவரும் எனக்கு மதிக்க முடியாத ஒரு பொருள், நானும் நெ- எதிர்பாராத வித விதத்துல எனக்கு ஒரு பொருள் கொண்டாந்து கொடுத்தது, அது மறக்க முடியாத ஒரு சந்தோஷம்.
இப்ப வந்து இன்டர்நெட், அந்த கம்ப்யூட்டர், ஃபோன், செல்போன் எல்லாம் வந்து இந்த பிள்ளைகள் எல்லாம் முப்பத்தி ஏழு சமுதாயம் வந்து படுமோசமா போய் கொண்டிருக்குது. அண்டபடியா அந்த நாளைய காதல் தான் உயர்ந்தது. இன்றைக்கு வரைக்கும் நாங்க அந்த முப்பத்தெட்டு வருஷமும் இன்றைக்கு தான் நாங்க மேரி பண்ணின மாதிரி ஒரு ஹாப்பினஸ்ஸா இருக்குது.
இப்போ மறக்க முடியாதுன்னா நான் திருமணமாகி அது அது ப்ரப்போஸ்டு மேரேஜ், அது காதலாக மாறிச்சு. சரி, ப்ரப்போஸ் அது காதலாக மாறி இனி பரிசுகள் அதெல்லாம் கொடுத்து இனி என் முதல் பிள்ளை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சந்தோஷம்.
எப்பவும் பெரியோர்களுடைய மரியாதை, பெரியோர்களுக்கு ஒரு பண்பாடாக நாங்க நடக்கணும்.
விட்டு கொடுக்காட்டி இயலாம். ஏன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன், ரெண்டு ஒரு ஆணும் பெண்ணும், ரெண்டு கொலை different environment, different area, different language, different எத்தனிசிட்டியாக இருக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்த போகிறாங்க. இப்போ டிஸ்கஸ் பண்ணணும், மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங். இனி டைம் is a best healer, எதுவும் கடந்து போகும்.
மறக்க முடியாதுன்னு சொன்னா அவர் அடிக்கடி, இவர் ஒரு டாக்டர், அவர் அந்த நேரம் ஒரு ஹாஸ்பிட்டல் அவர் ஒரு சர்ஜரி மேல செய்து கொண்டிருக்கக்குள்ளதான் என்ன முதல் முதலாக பார்த்தவர். அதாவது பெற்றோருடைய சம்மதத்தோட தான் நாங்க திருமணம் செய்தது, அவங்கள அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனா அவர் பார்த்தது வந்து அவர் சொல்லுவாரப்போ எங்களது ராமர் சீதை காதல் மாதிரி தான். நான் சொல்ற சீதா பிராட்டி தான் முதல் ராமரை பார்த்தா. நான் அவர் அப்படி இல்லை, அவர் மேல இருந்து யாரோ அவரோட ஃப்ரெண்ட் சொல்லியிருக்கார். அந்த அவர் என் அண்ணா, அவர் என்னுடைய அண்ணா வந்து அவருடைய ஃப்ரெண்ட், அவரை தங்கச்சி போறான்னு சொல்லி சும்மா பார்த்துட்டு சொல்லுவார்.
ஆ அப்படி.
கணவன் மனைவியில ஜெயிக்கிறதா இருந்தா கணவர் வெளியில போனாலும் உண்மையா இருக்கணும். தன் மனைவி எது செய்யறதா இருந்தாலும் கணவரோட அதை பேசிக்கொள்ளணும், மாற்றிக்கொள்ளணும். அவரும் அந்த மாதிரி எது செய்யறதா இருந்தாலும் மனைவிக்கு மறைவு இல்லாம எதுவும் சொல்லணும், எதை செய்ய போறேன் நல்லம்மா, உங்களுக்கு பிடிக்குமா, நான் கொடுக்கட்டா வேணாமா. நாங்கள் உண்மையா இருந்தால் அவங்களும் நமக்கு உண்மையா இருந்தா கடைசி மட்டும் காலம் கொண்டு போவோம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய யங் கப்புள்ஸ் பாத்தீங்கன்னா சூஸ் லவ் ஃபெயிலியர்னால சூசைட் பண்ணி இறந்து போறாங்க. ஸோ அதுல அது அது பாக்குறப்போ உங்களுடைய ஒப்பீனியன் என்ன? நீங்க எப்படி?
அது ஒரு மிச்ச மூடத்தனம், முட்டாள்தனம். ரைட், ஓகே. நீ காதலுக்கு கண்ணும் இல்லை மூக்கும் இல்லைன்னு சொல்லுவாங்க. சரி, நீ அந்த அளவுக்கு போயிட்டு தற்கொலை பண்றேன்னா நீ அது பெரும் முட்டாள்தனம்.
அது ஒரு முட்டாள்தனம். நாங்க வந்து எங்களுடைய பழைய காலத்துல இந்த மாதிரி நடந்தது மிகவும் குறைவு. இப்பதான் வந்து எல்லாமே ஸ்பீடா, எல்லாம் ஸ்பீடா லவ் பண்றது, டக்குன்னு பிரேக்கப் ஆகுறது, அது அப்புறம் ஒரு சூசைட் பண்றது. இது வந்து உண்மையா ஒரு வீரம் என்று சொல்ல இயலாது, ஒரு கோலத்தனம். இது உண்மையாவே ஒரு கோலத்தனம். இது கண்டிக்கத்தக்கது.
ஒரு சிலவங்க அதிக அளவு கோவப்படுறது கூட அந்த கண்டினியூ பொறுமையோட கொண்டு போகணும். சிலவங்களுக்கு விளையாட்டு தெரியாது, கேலி தெரியாது, அது விளைவாக பின்னுக்கு மாறும். அவசர முடிவு எடுக்கிறது, அவசர முடிவு எடுத்து அவங்களுக்கே தான் கடைசி பின்னுக்கும். அதில் தான் இப்போ கிட்டத்துலேயே அது ஒரு பெரிய ஒன்று சம்பவம் இங்கேயே நடந்துச்சு.
என்ன கன்சர்ன் அப்படின்னு கடல்ல இருக்க ஒரு மீனா ஆயிரம் மீன் ஆம்பளைக்கு தான் பொம்பளைக்கும் சரிதான், சரியா? அதுக்காக வேண்டி சூசைட் பண்றேன்னா that is not acceptable. Really pathetic and really sad status quo. நீ அதெல்லாம் மீண்டு அது கொஞ்சம் மெச்சூரிட்டியாக இருக்கணும். அந்த டைமில் ஒரு ஃப்ரெண்டோ நண்பரோ யாரோ இருந்து அந்த அவருக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லி கொண்டு போகிற அளவுக்கு இருக்கணும். அது அப்போ அது இல்லை, இருக்கிற எல்லாம் அவனை தூண்டி அவனை கொண்டு தற்கொலையில் அவனை அவனை கொண்டு மரத்திலே தூக்கி போடுற அளவுக்கு இன்றைக்கு நண்பர் எல்லாம் இருக்கிறானுங்க.
இப்போ இருக்கிறதுனால யார் யாரை பழகுனாலும் பரவாயில்ல, ஒத்துமையாக உண்மையாக வாழுங்க, உண்மையாக பழகுங்க, எல்லாம் கேளுங்க, பொய்க்கு பழகாதீங்க. பழகி பொய்க்கு பழகி நான் வாழ்க்கையே இல்லாம ஆக்கி கொள்ள வேணாம்னு தான் எனக்கு சொல்லுவேன்.
அந்த ஐம்பதில் ஆசை வரும், ஆசையோட பாசம் வரும், இது அந்த ரகம் இல்லையா? அது அந்த பாட்டு அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கிளாக்கை ரிவர்ஸ் பண்ணினா எஸ் மேபி ரைட். ஒரு யூத், நான் ஒரு ஜுவனால் யூத்தாக இருந்திருக்கேன், yes I go for the best.
இப்ப இருக்க ஜென்சி கிட்ஸுக்கு நீங்க ஒரு அட்வைஸ் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லுங்க.
காதலிங்க, ரைட்டை கட்டாயம் காதலிங்க, ரைட்டாக மீ மீட் பண்ணுங்க, காதலிங்க, கம்யூனிகேட் பண்ணுங்க. இப்போ எல்லாம் கம்யூனிகேட் பண்ணுறது இப்போ வாட்ஸ்அப் இருக்கு, அது இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, ஒண்ட ஒண்ட கிட்ட இருக்க தேவையில்ல. But right, okay, and happy Valentine's Day everyone.
எல்லாருக்கும்
Happy Valentine's Day.
Happy Valentine's Day.
சிங்கிளா இருக்க எல்லாருக்கும் ஹாப்பி வேலண்டைன்ஸ்.
Enhance, develop, take your romance to the zenith height. Right, okay, right. காதலர் தினத்துக்கு வாழ்க வாழ்க.
காதலுக்கே வாழ்க.
காதலுக்கே வாழ்க.
ஸோ இவங்கெல்லாம் பேசின விஷயத்தை வச்சு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், லவ்ன்றப்போ வந்து அது அழகோ பணமோ இல்லை, உண்மையான ஒரு அன்பும் கேரும் மட்டும்தான். ஸோ கப்புள்ஸாக இருக்க எல்லாருக்கும் ஹாப்பி ValentinesDay. அண்ட் சிங்கிளாக இருக்கவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. இந்த முறை சிங்கிளாக வாய்ஸ் கட் கொடுத்தவங்கலாம் அடுத்த முறை கப்பலாக வாய்ஸ் கட் கொடுப்பீங்கன்னு நம்ம நம்புகிறோம். கண்டிப்பாக கொடுப்பீங்க. எல்லாருக்கும் ஹாப்பி ValentinesDay.